பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் பண்ணும்போது இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட போகிறீங்க. இந்த மாதிரி தான் கேட்கும். இங்கே ஷாப் நோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். கீழே பாருங்கள், நாலு பிளாக் கலர் பட்டன் இருக்கா, அதில் ஃபஸ்ட்டு பட்டன் ஹோம் பட்டன் சொல்லுவாங்க. ஹோமை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கேட்டகரிஸில் வரும். இங்கே கொஞ்சம் மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே இறக்கி பாருங்கள். இங்கே ஹார்ட் டீல்ஸ்னு இருக்கா, அந்த ஹார்ட் டீல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே ஹேர் ஆயில் பாட்டிலாம் வரும். ஹார்ட் டீல்ஸில் ஹேர் ஆயில் பாட்டிலாம் வாங்கினா நமக்கு போனஸ் டெய்லி கிடைக்குது, நூற்றம்பது நாளைக்கு கிடைக்குது. ஸோ இதில் ஸ்டாண்டர்ட் பேக்கேஜ்ன்றது இந்த ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூவா பேக்கேஜ் தான். இது வந்து சிங்கிள் ஹேர் ஆயில் பாட்டில் கிடைக்கும், டெய்லி பதினஞ்சு ரூபா கிடைக்கும், நூற்றம்பது நாளைக்கு கிடைக்கும். இதே கொஞ்சம் மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரரூவா பேக்கேஜும் பதினோராயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜ் வரும். ஸோ இங்கே பாருங்கள், அஞ்சு பாட்டில் வேணால் ஆறாயிரரூவா. ஸோ அது ஆறாயிரரூவா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு ரூபா கிடைக்கும், டெய்லி கிடைக்கும், நூற்றம்பது நாளைக்கு கிடைக்கும். முந்நூறுரூவா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த பதினோராயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜ் பாருங்கள், பத்து பாட்டில் அவைல் வேணால் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா. ஓகேங்களா? இதில் தான் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் வந்து டெய்லி நூற்றம்பது ரூபா கிடைக்குது, நூற்றம்பது நாளைக்கு கிடைக்குது, இதில் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்குது. ஓகேவா? அதாவது மெயின்.